Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நம்ம குட்டீஸ்க்கெல்லாம் பிடித்தமான ஆலு பரோட்டா தான் செய்ய போகிறோங்க. உருளைக்கிழங்கை நல்லா வேக வச்சு மசிச்சுட்டு கோதுமை மாவில் ஸ்டஃப் பண்ணி தான் செய்ய போகிறோம். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு க்ரீன் சட்னி செய்ய போகிறோங்க. குழந்தைங்கள்லாம் வந்து ஆலு பரோட்டாலாம் வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சண்டேஸ்லாம் வந்து குட்டீஸ்க்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். வாங்க, இந்த ஆலு பரோட்டா எவ்வளோ சிம்பிளாக எவ்வளோ ஈஸியாக செய்யலாங்கிறத வீடியோவில் பார்க்கலாங்க.
alooparatha பண்ணுறதுக்கு மசாலா ரெடி பண்ண பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. அப்புறம் வந்து உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு இந்த மாதிரி மசிச்சு எடுத்து வச்சாச்சு. அப்புறம் கொத்தமல்லி இலை கொஞ்சம் புதினா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. அப்புறம் ஓமம் சீரகம் கொஞ்சமாக வச்சுருக்கோம். கொஞ்சமாக பச்சை மிளகாய் பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா வெந்த உருளைக்கிழங்க கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா மசிச்சுக்கணுங்க. இந்த மாதிரி மையாக மசிச்சு எடுத்துகிட்டு ஒரு வாணலி எடுத்துக்கலாம். வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விடுங்க. இந்த மாதிரி ஆலு பரோட்டாவுக்கு கொஞ்சம் விட்டால் போதும். சீரகம் ஓமத்தை இதில் சேர்த்துடலாங்க. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டுங்க. கண்ணாடி பதம் வதங்கினா போதுங்க. பச்சை மிளகாயும் இப்போ சேர்த்தாச்சு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். சீரகத்தை சாதாரணமாகவே நம்ம வறுத்துட்டு கொஞ்சம் பொடி பண்ணி வச்சுக்கிட்டா இந்த மாதிரியெல்லாம் செய்யும்போது சேர்த்துடலாங்க. இப்போ நம்ம வேக வச்சு நல்லா மசிச்சு எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் இதில் சேர்த்துடலாங்க. சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி வெங்காயம் எல்லாமே சேர்ந்து வர்ற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. இப்போ வந்து உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்போ மறுபடியும் நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி கொஞ்சம் புதினா சேர்த்துட்டு கொஞ்சமாக பெப்பர் இதில் சேர்த்துடலாங்க. சாட் மசாலா சேர்த்துற மாதிரி இருந்தால் சீரகத்தூள் போட வேண்டியது இல்லைங்க. என்கிட்ட சாட் மசாலா இல்லாததால் சீரகத்தூள் சேர்த்தங்க. இப்போ வந்து கொஞ்சம் எலுமிச்சம் ஜூஸ் இதில் சேர்த்துக்கலாங்க. எலுமிச்சம்பழம் விட்டால் தான் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். ஒரு 15 சொட்டு விடலாங்க இந்த அளவுக்கு. இப்போ கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எண்ணெயில் போட்டிருக்கேன். வெங்காயம் வதங்கும் போதே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கியிருக்கணுங்க. நான் போட மறந்துட்டேன். அதனால் இப்போ தனியாக வதக்கிட்டு அந்த மசாலாவோட சேர்த்து நம்ம நல்லா பெரட்டி விட்டுறலாங்க. இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டதுக்கப்புறம் இது வேறு ஒரு பாத்திரத்தில் போட்டு ஆற வச்சிடலாங்க. இப்போது நம்ம கோதுமை மாவு எடுத்து ஆலு பரோட்டா செய்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி விட்டு நல்லா கையில் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு இந்த மாதிரி உருட்டி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஆலு பரோட்டாவுக்கு ஆறின மசாலையும் நம்ம உருட்டி எடுத்து வச்சுட்டோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கோதுமை மாவு உருண்டைகளை இந்த மாதிரி நமக்கு தேய்ச்சிக்கலாங்க. கொஞ்சம் கனமாகவே இந்த மாதிரி மாவு போட்டு தேய்ச்சிட்டு இதில் ஒரு உருண்டை வச்சு நம்ம ஸ்டஃப் பண்ணிக்கணும். ஸ்டஃப் பண்ணதுக்கப்புறமா நல்லா அதை கவர் பண்ணிடணுங்க. கவர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மறுபடியும் பூரி கட்டையால் தேய்ச்சி விட்டுக்கலாம். ஆலு பரோட்டா செய்யும்போது கொஞ்சம் கனமாக தாங்க இருக்கணும். அதே மாதிரி லேசாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் பெருசாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். எங்கள் குட்டிமாவுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புறதால டிஃபன் பாக்ஸ் சைஸ்க்கு கொஞ்சம் குட்டியாக தான் நாங்கள் இன்றைக்கி போட்டிருக்கோங்க.
இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க சப்பாத்தி மாவு உருண்டைகளை பூரிக்கட்டையில் லேசாக தேய்ச்சிட்டும் இந்த மாதிரி மசாலாக்கள் வைக்கலாம். நம்ம கையிலேயேவும் இந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. பாருங்கள், கையில் பண்ணாவே நல்லா வரும். அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி மசாலா உள்ளே வச்சு உருட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம மாவில் பெரட்டி எடுத்துட்டு இப்போ மறுபடியும் கொஞ்சம் தேய்ச்சிக்கலாங்க. அந்த மசாலா வெளியில் வராதபடிக்கு நம்ம வந்து கொஞ்சம் மாவு போட்டு போட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுறலாங்க. இந்த ஆலு பரோட்டாவுக்கு நம்ம அந்த மசாலாவில் போடுற அந்த ஓமமும் சீரகமும் தான் நல்ல டேஸ்ட்டு கொடுக்குங்க. அதனால் நீங்கள் மறக்காமல் ஓமம் சேர்த்து செய்யுங்க. இப்போ நம்ம ஒவ்வொன்றா ரெடி பண்ண பரோட்டாக்களை இந்த மாதிரி தோசைக்கல்லில் போட்டுடலாங்க. இதுக்கெல்லாம் நெய் போட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு நெய் வேண்டான்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து இதில் எண்ணெய் கூட போட்டுக்கலாம். அதுவுமே வந்து நெய் அதிகமாக தான் போடணும். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் குறைவான அளவு தான் சேர்த்துருக்கேங்க. உங்களோட விருப்பம், நீங்கள் அதிகமாக சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கங்க. கொஞ்சம் மிதமான தீயிலேயே வேக வச்சு எடுக்கணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாங்க. இப்போ நம்மளோட ஆலு பரோட்டா ரெடி ஆயிடுச்சுங்க. பெரட்டி பெரட்டி விட்டு இப்போ எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தடுத்து நம்ம பண்ணி வச்சுருக்க ஆலு பரோட்டாக்களையும் நம்ம சுட்டு எடுத்துடலாங்க. பாருங்கள், நம்ம மாவில் தோச்சி போட்டதால் வெளியில் கொஞ்சம் மாவெல்லாம் தெரியும். அதுக்காக நம்ம மேலால் அந்த நெய் ஸ்பூன்லேயே தடவி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா புசு புசுன்னு எழும்பி வரும். இந்த மாதிரி நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் இப்போ ஒவ்வொன்றா நம்ம சுட்டு எடுத்துடலாங்க. இப்போ நம்மளோட ஆலு பரோட்டாக்கள் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ஆலு பரோட்டாவுக்கு இன்றைக்கி நான் வந்து ஒரு க்ரீன் சட்னி தான் செய்ய போகிறேன். வாங்க, அது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். க்ரீன் சட்னிக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை எடுத்திருக்கேங்க. அதிலே பாதி அளவுக்கு புதினா இலை ரெண்டையும் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டேங்க. ஒரு பல் பூண்டு சேர்த்துக்கிட்டேன். ஒரு சிட்டிகை போல் சீரகம் சேர்த்துட்டேங்க. ஒரு சிட்டிகை உப்பு போட்டால் போதும். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. தேவையான தண்ணி விட்டுக்குங்க. இப்போ இதை ஃபைன் பேஸ்ட்டாக இப்போ அரைச்சாச்சுங்க. க்ரீன் சட்னி சட்டுன்னு ரெடி ஆகிடுச்சுங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் aloo paratha green chutney ready ஆகிடுச்சுங்க. எங்கள் குட்டி மாவுக்கு ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்காக கொஞ்சம் பன்னீர் பட்டர் மசாலாவும் நான் செஞ்சுருக்கேங்க. கூடவே தயிர் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் இந்த க்ரீன் சட்னியும் தயிரும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா கூட ரொம்ப நல்லாயிருக்குங்க.
பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக இந்த ஆலு பரோட்டா பண்ணியாச்சு. எங்கள் குட்டிமாவுக்காக தான் இன்றைக்கி செஞ்சேன். எனக்கும் ஒன்றே ஒன்று டேஸ்ட்டுக்காக நான் எடுத்து வச்சுருக்கேங்க. அதே மாதிரி இந்த க்ரீன் சட்னி செய்கிறதுமே ரொம்ப சிம்பிள். எங்கள் குட்டிமாவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் நான் பன்னீர் பட்டர் மசாலாவும் கூடவே பண்ணேங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.